என் மண்டையே வெடிச்சிரும் போல இருக்குன்னு தோல்விக்கு பிறகு Faf Du Plessis வேதனையோட பேசி பரபரப்பை கிளப்பியிருக்காரு. ரோடு மாதிரி இருக்கிற பிச்சில் நானே பேட்டிங் ஆடினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு வெற்றிக்கு பிறகு கம்மின்ஸ் கெத்தா பேசியிருக்காரு. இதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம்.
SRH vs RCB இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த ஐபிஎல் மேட்ச்ல முதல்ல பேட்டிங் ஆடி SRH அணி 287 ரன் அடிச்சு சம்பவம் பண்ணாங்க. பின்னர் களமிறங்கிய RCB அணி 262 ரன் அடிச்சதுனால 25 ரன் வித்தியாசத்துல SRH அணி திகில் வெற்றி பெற்றாங்க. இந்த அபார வெற்றிக்கு பிறகு பேசிய கேப்டன் பேட் கம்மின்ஸ், இந்த மேட்ச்ல நான் பேட்ஸ்மேனா விளையாண்டு இருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான போட்டியா இந்த போட்டி இருந்துச்சு. நிச்சயம் அற்புதமான சில காட்சிகளை நான் பார்த்தேன். இது என் வாழ்நாள மறக்க முடியாத ஒரு போட்டியா மாறி இருக்கு. இது போன்ற போட்டியில கூடுதல் உற்சாகம் தரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஓவருக்கு 7ல இருந்து 8 ரன்களை விட்டு கொடுத்தாலே அது சிறந்த பந்து வீச்சு தான். ஸோ அதுவே இந்த போட்டியில மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும். அந்த வகையில நான் இந்த போட்டியில சிறப்பா போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த பிச்சை முதல்ல பார்த்த உடனேயே பிச்சை கண்டறியலான்னு பல முயற்சிகள் பண்ணேன். ஆனா பாதிலேயே அதை கைவிட்டேன். ஏன்னா இந்த பீச் தார் ரோட் போல பிச்சா மாறி இருக்கு. அதனாலதான் நாங்க 240 ரன்களுக்கு மேல அடிக்கணும்னு செட் பண்ணோம். அதற்கேற்றாற் போல எங்க வீரர்கள் அபாரமா பேட்டிங் ஆனாங்க. எங்க பேட்ஸ்மேன்கள் ஒருவர் கூட முகத்துல சிரிப்பு இல்லாம களத்திலிருந்து வெளில வரல. அந்த அளவுக்கு எங்க பேட்ஸ்மேன்கள் அனைவருமே இந்த மேட்ச்ல சிறப்பா விளையாண்டுருக்காங்க. இந்த போட்டியில நாங்க ஒரு 20ல இருந்து 30 ரன் கம்மியா அடிச்சிருந்தா RCB கேம்குள்ள வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு RCBனுடைய பேட்டிங்குமே அபாரமா இருந்துச்சு. நாங்க நான்காவது வெற்றியை பதிவு பண்ணியிருக்கோம். எங்க பேட்ஸ்மேன்கள், எங்க வீரர்கள் அனைவருமே சிரித்த முகத்தோட தற்போது இருக்காங்க. இதே போல இந்த சீசனை முடிக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு வெற்றிக்கு பிறகு பேட் கம்மின்ஸ் பேசியிருக்காரு. பேட் கம்மின்ஸ் இந்த மேட்ச்ல 4 வீசி 45 ரன்களை விட்டு கொடுத்து 3 முக்கிய விக்கெட்டை எடுத்தது SRH அணி வெற்றி பெற முக்கிய காரணம். ஏன்னா அந்த 3 முக்கிய விக்கெட்டை எடுக்காம பேட் கம்மின்ஸ் கூடுதலா ஒரு 20 ரன்களை 4 ஓவருக்கு வாரி வழங்கியிருந்தா SRH தோத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கேம் சேஞ்சரா பேட் கம்மின்ஸோடைய பந்து வீச்சு இந்த மேட்ச்ல இருந்திருக்கு. அடுத்ததா தோல்விக்கு பிறகு பேசிய RCBயுடைய கேப்டன் Faf Du Plessis, இந்த ஆடுகளம் T20க்கு ஏற்ற ஒரு ஆடுகளமா நான் நினைக்கிறேன். எங்களுடைய பேட்டிங்கும் சிறப்பாக இருந்திருக்கு. ஆனா 280 ரன் அடிக்கணுங்கிறது மிகப்பெரிய இலக்கு. இது உண்மையிலேயே ரொம்பவே கஷ்டமான ஒரு இலக்கு தான். இந்த போட்டிக்கு முன்பு நாங்க அணியில ஒரு சில மாற்றங்கள் பண்ணோம். ஆனா அதுவும் எங்களுக்கு கை கொடுக்காம போச்சு. எங்களுடைய நம்பிக்கை ரொம்பவே குறைஞ்சிருக்கு. இதுல மறைக்க ஒண்ணுமே இல்லை. எங்களுடைய வேகப்பந்து வீச்சாளர்கள் இந்த ஆடுகளத்துல பந்து வீச தடுமாறுறாங்க, பயப்படுறாங்க. அதே போல பேட்டிங்லயும் நாங்க ஒரு சில இடங்கள்ல தடுமாறுறோம். பவர் பிளேல நல்ல ஸ்கோர் அடிச்சாலும் பவர் பிளேக்கு பிறகு எங்களுடைய ரன் ரேட் கம்மியா இருக்கு. அதுல நாங்க கவனம் செலுத்தணும், அதை நாங்க சரி செய்யணும். இந்த மேட்ச்ல நாங்க தோக்க எங்க பவுலர்கள் தான் காரணம். அவங்க 30ல இருந்து 40 ரன்னை கூடுதலா கொடுத்துட்டாங்க. இதுதான் தோல்விக்கு முக்கிய காரணம், உண்மையான காரணம். இந்த மோசமான தோல்வியால் மனம் பாதிப்படையாம பார்த்துக்கணும். ஏன்னா கிரிக்கெட் மனம் சார்ந்த விளையாட்டு. சில சமயங்கள்ல இது போன்ற போட்டிகளில் விளையாடும் போது நம் தலை வெடிச்சிரும் போல இருக்கும். தற்போது நாங்கள் மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டிக்கொண்டுட்டு இருக்கோம். இதுலேருந்து கம்பேக் ஆகும் அப்படிங்கிற மாதிரி Faf Du Plessis தோல்விக்கு பிறகு வேதனையோட பேசியிருக்காரு. Faf Du Plessis சொல்ற போல RCB பவுலர்கள் ஒரு 30லேருந்து 40 ரன்னை குறைச்சி எதிரணிக்கு கொடுத்து 250 ரன்குள்ள SRH அணியை சுருட்டி இருந்தால் RCB இந்த மேட்ச்ல அபாரமா ஜெயிச்சிருக்கலாம். அதே போல SRH பந்து வீச்சும் ஒரு சில ஓவர்கள் சிறப்பாக இருந்ததுனால RCB இந்த மேட்ச்ல தோத்துருக்காங்க. ஸோ ஃபாப் டூப்ளசி கம்மின்ஸோடைய இந்த ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? RCB அணி தொடர்ந்து தோத்துருக்காங்க, இதற்கப்புறம் ஜெயிச்சு அந்த அணி பிளே போக வாய்ப்புகள் கம்மி, ஆனால் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற உங்க கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இது பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.